அனைவருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் குறிப்பாக பொதுவாக நம்முடைய பொது தேர்வு என்று வரும் பொழுது மாணவ செல்வங்களுக்கான ஒரு ஃபியர் இருந்துகிட்டே இருக்கும். எப்படா நம்ம போய் எக்ஸாம் இது பண்ணுறது, ஒரு பயம் இருக்கும். என்னதான் நாமும் பள்ளிக்கூடத்துலேருந்து படித்தவங்க தான் எல்லாருமே. ஸோ 10th 11th 12th அப்படின்னு ஒரு எக்ஸாமுக்கு போகும்போது இருக்க அந்த ஒரு ஃபியர்னஸ். ஸோ அந்த ஃபியர்னஸ் சார்ந்து இன்றைக்கி பல கால்ஸ் வந்து நான் பொதுவாக இந்த எக்ஸாம் டயத்தில் பிள்ளைங்களுக்கு நாம் வந்து ஊக்கப்படுத்துகிற மாதிரி பேசுறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதெல்லாம் கடந்து அந்தந்த ரீஜன்லேருந்து நான் எங்களுக்கு வந்து இந்த 14417க்கு வந்து கால்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கி நான் வந்து எத்தனை பேர் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். நான் அவங்க ரிப்போர்ட் தரேன் இருக்காங்க. பட் இருந்தாலும் ஒரு கவுன்சிலர்ஸ், ஒரு கவுன்சிலிங் தகுந்தாப்பில் யாரும் பயப்படக்கூடாது. எக்ஸாம் அப்படிங்கிறது இது இன்னொரு விதமான ஒரு கிளாஸ் டெஸ்ட்டு தான். எந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சிங்களோ, எந்த கிளாஸ் ரூமில் உட்காந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட படிச்சிங்களோ அதே கிளாஸ் ரூமில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட தான் நீங்கள் உட்காந்து தேர்வு எழுத போகிறீங்க. நீங்கள் என்ன படிச்சிங்களோ அதுலேருந்து தான் கேள்வி கேட்கப்படும். அதனால் யாரும் பயப்பட தேவையில்லை. மக்கப் பண்ணிட்டு போய் அப்படியே எழுதணுங்கிறத காட்டிலும் புரிந்துக்கிட்டு கான்செப்டை புரிஞ்சுட்டா போதும். ஏன்னா உங்களுக்கு கீ ஆன்சரே அப்படி தான். நீங்கள் எழுதுகிற ஆன்சரில் நீங்கள் இந்த கேட்குற கேள்விக்கான கான்செப்ட் புரிஞ்சு நீங்கள் எழுதிருக்கிறீங்களா அப்படிங்கிறதே போதுமான ஒன்றாகத்தான் அது கருதப்படும். அதனால் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் படித்து நீங்கள் எழுத வேண்டும் அப்படிங்கிறதையும் இன்றைக்கி எங்களுடைய கவுன்சிலிங் பணியில் ஈடுபட்டிருக்கவங்க தொடர்ந்து அதை செஞ்சிட்ருக்கிறாங்க. ஸோ எக்ஸாம் ஃபியர் இங்கே வேலையை பார்க்குறேன்னா ஆல்மோஸ்ட் 3 ஷிஃப்ட்டில் 8 to 8 வேலை பார்க்குறாங்க. அவங்களையும் சரி, அவங்களையும் நம்ம ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்கணும். வெறுமனே நான் எங்களுடைய ஆஃபீஸர்ஸ் லெவலில் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு பணியாற்றி கொண்டு டெடிக்கேட்டடாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற இந்த பணியாளர்களையும் இந்த ஸ்டாஃப்ஸ்க்கும் ஒரு ஊக்கத்தை கொடுக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் திடீர்னு நான் வந்து அவங்களையும் நான் பார்த்து பேசியிருக்கேன் நான். ஸோ பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நண்பர்கள் நீங்களும் நம்முடைய பள்ளி மாணவ செல்வங்கள் தைரியத்தோடு வந்து தேர்வு எழுத வேண்டும் என்கின்ற உங்களுடைய ஊக்கத்தையும் நீங்கள் செய்தியாக வெளியிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இப்போ 14417க்கு பாலியல் குற்றச்சாட்டுகள் எவ்வளோ வந்திருக்கு? அதை நடவடிக்கைகள் எந்த மாதிரி எடுத்திருக்கு?
14417 பொறுத்த வரைக்கும் அந்த விழிப்புணர்வு உங்களுக்கே தெரியும். ஒவ்வொரு பாட புத்தகத்திலையுமே நம்ம வந்து அதற்கான விழிப்புணர்வு அது 144 நான் நேரடியாக இன்ஸ்பெக்ஷன் போகும்பொழுது அதோட அவேர்னஸ் சார்ந்து ஸ்கூலில் எந்த இடத்துல நீங்கள் 14417 வச்சுருக்கீங்க அது சார்ந்து 181 1098லாம் எங்கே நீங்கள் வச்சுருக்கீங்க அதெல்லாம் பார்ப்பேன். அதெல்லாம் அந்த ஹெச்எம்ஸ் ரூம்ஸ் வெளியில் இருக்கிறது, அங்கே இருக்கின்ற மாணவர் மனசு பெட்டி, சம்டைம்ஸ் நானே டிஷர்ட் போட்டு அதுக்கான விழிப்புணர்வு அந்த 14417 அப்படிங்கிற அந்த நம்பரை சுமந்து போகும்போது இது என்னதுங்க ஒன்று அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்வதற்கும் ஒரு விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இப்போ இங்கே ஒரு ரிப்போர்ட் நாங்கள் ஒரு 2023-24 ரிப்போர்ட் படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு சைல்டு ஒரு அப்யூஸ் ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா ஒரு 84 கால், அந்த 84 காலில் ஒரு 10% ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 8 கால் வந்து இன்சைட் the campus, அதெல்லாம் அவுட் சைடில் கேம்பஸில் வந்து பதிவாகிருக்கின்றது. ஸோ இங்கே வருகின்ற கால்ஸு, இந்த 14417 சார்ந்து வருகின்ற கால்ஸை பொறுத்த வரைக்கும் இவங்க அதை என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே லோக்கல் இப்போ ஸ்கூல் இன்சைட் the campus நடத்தும் போது அங்கே இருக்கின்ற சிஓ டிஓஸ்ட்டு இவங்க எடுத்து சொல்கிறது. அதன் பிறகு அதை சொல்லும் பொழுது, ஏன்னா நீங்கள் இங்கே ஒரு ரெக்வஸ்ட்டை க்ரியேட் ஆகும்போது ஒரு டிக்கெட் க்ரியேட் ஆகிற மாதிரி தான். அந்த ரெக்வஸ்ட் சார்ந்து அவங்க என்னென்ன ஆக்ஷன் எடுத்து அவங்க சொல்லும்பொழுது அந்த டிக்கெட்டை அவங்க க்ளோஸ் பண்ணாங்க. எப்படி க்ளோஸ் பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி ஆக்ஷன் எடுத்து இது உண்மையான கால் தான், இல்லை இது ஃபேக்கான கால், இல்லை இது சார்ந்து விசாரணை போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுல அதை வந்து அவங்க க்ளோஸ் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப மீகராக இன்சைட் the campus நடக்கிறது வந்து இங்கே வருவதாக இப்போ அந்த ரிப்போர்ட்டை பார்த்தேன். லாஸ்ட் 2 இயர்ஸ்க்கான ரிப்போர்ட்டை நான் சொல்கிறேன் நான். ஸோ பட் எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அவேர்னஸ், இந்த 14417க்கு நம்ம வந்து ஃபோன் அடித்து சொல்லலாம், இல்லாட்டி இந்த அரசாங்கத்துடைய நாலேஜுக்கு நம்ம கொண்டு வரலாம். கொண்டு வந்தால் இமீடியட்டாக ஆக்ஷன் எடுக்கப்படும். உதாரணத்துக்கு இப்போ கூட நான் ஒரு பேட்டியில் கூட நான் சொன்னேன், நான் உச்சபட்ச தண்டனையாக நீங்கள் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. ஸோ பொம்பளை பிள்ளைங்களை வந்து பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க, உங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம். ஏதாச்சும் தவறுன்னு உங்களுக்கு நினச்சா ஒரு சந்தேகம் இருந்தது என்றால் கூட எங்கள் நாலேஜுக்கு கொண்டு வாங்க, இமீடியட்டாக நாங்கள் வந்து ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இன்றைக்கி மக்களுக்கு வந்திருக்கதாக நான் பார்க்குறேன். இதில் வெறும்னா தண்டனை மட்டும் கொடுத்தா பத்துமா என்று சொன்னால் அது பத்தாது. அதனால தான் அவங்களுடைய இதில் ஈடுபடுபவர்கள் யாராக இருந்தாலும் அவங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும். உதாரணத்துக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறேன் என்று சொன்னால் 10ஆம் வகுப்புக்கான அந்த சர்டிஃபிகேட்டையும் 12ஆம் வகுப்புக்கான சர்டிஃபிகேட்டையும் இமீடியட்டாக நாங்கள் வந்து ரத்து செய்ய முடியும். அதே நேரத்தில் அதை அடுத்த கட்டமாக ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர் சைடில் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு நாங்கள் வந்து அதை ஃபார்வர்ட் பண்ணும்பொழுது 10, 12 கேன்சல் பண்ணுற மாதிரி அவங்களுடைய அது யூஜி டிகிரியாக இருந்தாலும் பிஜி டிகிரியாக இருந்தாலும் அதை முழுமையாக ரத்து செய்கின்ற அளவிற்கான ஒரு மிகவும் அது வேகமாக செய்ய வேண்டும் என்று மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அந்த வேண்டுகோளை ஏற்று இன்றைக்கு அதையும் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆக நம்மை பொறுத்த வரைக்கும் ஒரு விழிப்புணர்வு நம்முடைய சமுதாயத்திற்கு ஏற்பட்டிருக்கின்றது. தவறுகள் யார் செய்தாலும் கண்டிப்பாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அதுக்கான யாராக இருந்தாலும் அது எந்த பின்புலத்திலும் வந்தவனாக இருந்தாலும் அவர்கள் மீது உடனடியாக ஆக்ஷன் எடுப்பேன் என்று சொல்லியிருக்கிற முதலமைச்சர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக மட்டுமல்ல, பிள்ளைகளுக்கு ஒரு அண்ணனாகவும் நானும் சொல்லிக்கிறேன். எந்த தவறு, எந்த சந்தேகம், சிறு சந்தேகம் இருந்தது என்று சொன்னாலும் உங்களுக்கான கால் சென்டர் 24 மணி நேரமும் உங்களுக்காக பணியாற்றக்கூடியவர்களாக இங்கே கிட்டத்தட்ட ஒரு 65 பேர் இன்றைக்கி பணியாற்றிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கான சின்ன சின்ன சந்தேகம், நாளைக்கு ஸ்கூல் இருக்கா, நாளைக்கு என்ன எக்ஸாம்ங்கிறது முதற்கொண்டு எனக்கு பயமாக இருக்குது இந்த எக்ஸாம் சம்மந்தமாக, இதுலேருந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த இன்சைட் the campus ஒரு அவுட் சைட் the campus எங்கள் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு சேவையாற்றுவதற்கு தான் நாங்களும் காத்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் அந்த ஃபாலோஅப்ஸை முழுமையாக நாங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா வெறும்னா இப்போ நீங்கள் கூப்பிட்டு சொல்கிறீங்க, அதை கேட்டுக்கிட்டோம், ரெக்கார்ட் பண்ணுறோங்கிறதுல பிரயோஜனம் கிடையாது.
பண்ண ரெக்கார்டை நாங்கள் அடுத்த கட்டமாக நாங்கள் அதை எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கிறோம், அது சார்ந்து அவங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க, இந்த ரிப்போர்ட்டை மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொடுக்கும் பொழுது தான் அது முழுமை பெறுகின்ற விதத்தில் தான் இன்றைக்கு ஒரு சைக்கிளோடு நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். அதனால் நம்முடைய பிள்ளைகள் பொது தேர்வு என்று வரும்பொழுது எந்த ஃபியரும் இல்லாமல் நீங்கள் வந்து நல்லா படித்து நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அந்த கோர்ஸில் சேர வேண்டும் என்ற வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
தொடர்ந்து பாஜக இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து நிதி கொடுக்கல, இப்போ இந்த பாலியல் குற்றச்சாட்டு நடக்கும்போதும் தொடர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இன்னைக்கு கூட அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பதவி விலகணுன்ற ஒரு குற்றச்சாட்டுலாம் முன் வச்சு கடுமையான அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்காரு.
இல்லை, I don't want to compare our state with other states. இப்போ நீங்கள் பாரதிய ஜனதா ஆளுற ஸ்டேட்டே பார்த்தீங்கன்னா யூனியன் கவர்மெண்ட் கொடுத்துருக்கிறதுல 2069 கேசஸ் வந்து உத்தரப்பிரதேஷ்லேருந்து நான் சொல்கிறேன். நான் அதில் கடைசியாக நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்னாலும் அந்த உத்தரப்பிரதேசில் இருக்கிற இந்த 2069 கூட வரக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். பெண்கள்ங்கிறது பெண்கள் தான். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மட்டும் பெண்கள் இல்லை, இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே பெண்கள் தான். எல்லா பெண்களுடைய பாதுகாப்பையும் உறுதி செய்யும் தான் நான் பார்க்குறதால அதில் கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு நாங்கள் கம்மியாக தான் இருக்கோம், நீங்கள் தான் அதிகமாக இருக்கீங்கன்னு அப்படி கூட நான் பழி சொல்கிறது கூட எனக்கு மனசு வர மாட்டேங்குது. பெண்களுக்கான ஒரு பாலியல் என்று வந்தால் எல்லா பொம்பளை பிள்ளைங்களும் எங்களுடைய சகோதரிகள் தான், எங்களுடைய அம்மாக்கள் தான். ஆக அந்த விதத்தில் தான் அதுவும் நடக்காத ஒன்றும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒன்றியத்தையே நீங்கள் ஆளக்கூடியவர்கள், அதை நீங்கள் கவனம் செலுத்துங்கள். எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாப்பது எப்படி என்பது எங்களுடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தெரியும். அதனால தான் சட்டமன்றத்தில் இது சார்ந்து வரும்பொழுது ஒரு தீர்மானம், உச்சபட்ச தண்டனைக்கான ஒரு தீர்மானத்தை திருத்தி இன்றைக்கி தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்காரு என்று சொல்லும் பொழுது எங்கள் பிள்ளைங்க எங்கள் அண்ணங்கிட்ட எங்கள் அப்பா கிட்ட சொன்னால் கண்டிப்பாக எங்களுக்கான ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் என்று நினைக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே நேரத்தில் நம்முடைய பிள்ளைங்க நீங்கள் கேட்குறீங்க பார்த்தீங்கன்னா, இந்த பணம் வரல பணம் வரலன்னு செல்ஃப் டிஃபென்ஸுக்கு மட்டும் கிட்டத்தட்ட 19 கோடி போன வருஷம் நம்ம வந்து செலவு செஞ்சுருக்கோம். எதற்காக செலவு செஞ்சுருக்கோம்? 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய பிள்ளைகள் கிட்டத்தட்ட 12 லட்சம் பிள்ளைங்களுக்கு யாராச்சும் ஒரு தொந்தரவு இருந்தால் தன்னை எப்படி தற்காத்து கொள்ள வேண்டும் என்பதுக்கு இந்த ஃபண்ட் எங்கேருந்து வந்துச்சு? இதே 60:40 ரேஷியோவில் இருக்கிற சமக்ர சிக்ஷா அபியான்லேருந்து. இப்போ அந்த பணத்தை முழுமையாக நிறுத்துறீங்களே, அப்போ நீங்கள் என்ன நினைக்க பார்க்குறீங்க? அப்போ என்ன விதைக்க பார்க்குறீங்க? பட் அதையும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவங்க என்ன நடத்தினாலும் சரி, நம்ம பொம்பளை பிள்ளைங்களுக்கு என்ன தேவைன்னு செல்ஃப் டிஃபென்ஸை நாம் தொடர்ந்து நடத்துவோம் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் நான் நீங்கள் எப்படி நெருக்கடி கொடுத்தாலும் சரி, எங்களுடைய சமுதாயத்தை எங்களுடைய பிள்ளைகளை காக்க வேண்டிய அந்த மிகப்பெரிய பொறுப்பு என்பது அரசாங்கத்துக்கும் இருக்கின்றது, துறையினுடைய அமைச்சராக இருக்கின்ற எனக்கும் இருக்குதுன்னு தான் நான் பார்க்குறேன். நான்
இதை இப்போ நிதி வந்து இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏற்றுக்கணும் சார். இப்போ மத்திய அரசு நிறுத்திருக்காங்க. இப்போ ஏற்கனவே நம்ம ஸ்பேர் பண்ணுறோம், நம்ம அந்த இதெல்லாம் எடுத்துருக்கோம், பேர் பண்ணியிருக்கோம் சார். தொடர்ந்து அதை வந்து நம்ம செய்ய போகிறோமா?
தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நம்முடைய இந்த நிதி சார்ந்து 60:40 ரேஷியோ நிதி சார்ந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் என்னெல்லாம் இதுவரைக்கும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோமோ எதையும் நிறுத்தாமல் நாம் அதை செய்வோம் என்கின்ற அந்த ஒரு நிலையில் தான் இருக்கிறார். மார்ச் மாதம் 14ஆம் தேதி 15 2 நாட்கள் பட்ஜெட் வருது. அதுலேயும் பல பதில்களை நீங்கள் பார்க்கலாம்.
சார், ஒரு விதத்தில் இப்போ ஆசிரியர்கள் மேலே குற்றச்சாட்டுகள் வருது சார். ஒருவேளை வந்து இப்போ நம்ம செக்ஸ் எஜுகேஷன் சொல்கிறோம், பல குழந்தைங்களுக்கு செக்ஸ் எஜுகேஷன் போதிக்கணுன்ற ஒரு இது இருக்குது. இதில் ஆசிரியர்களுக்கு இந்த பாலியல் சார்ந்த விழிப்புணர்வுலாம் வந்து தேவையில்லை. வளர்ந்துட்டாலுமே கூட அவங்களுக்கு இந்த பள்ளி அலுவலகத்தில் நடக்கும்போது நம்ம இந்த கேள்வி முன்வைக்க வேண்டியது இருக்கு.
பொதுவாக வந்து தலைமை ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட ஒரு 6000 பேர்கிட்ட நாங்கள் வந்து ஒரு தலைமை பண்பு சார்ந்து அதர் ரிலேட்டடாக ட்ரைனிங்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். அதை நாங்கள் தான் ஆரம்பித்து வச்சோம். கடந்த ஆண்டு ஆரம்பித்து வச்சு இப்போ அது ஒரு பேட்ச் வைஸாக இன்றைக்கி அது போயிட்டுருக்கு. அதில் ஸோ தலைமை ஆசிரியர்கள் சொல்லும்போது இது மாதிரியான பல அறிவுரைகள் சொல்லும்பொழுது, சரி இப்போ இன்றைக்கி இருக்கிற கோர்சஸ் என்ன இருக்குது, இப்போ என்ன ஹேண்ட்புக் பயன்படுத்துகிறாங்க, ஸோ இது இல்லாமல் இன்றைக்கி இருக்கிற காலத்துக்கு வருது, அந்த ப்ரிவேலிங் இஷ்யூ சம்மந்தமாக நம்ம என்ன சேர்க்கலாம் என்பதை இன்றைக்கி நான் கலந்து ஆலோசிச்சிருக்கேன். அது சார்ந்தும் அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரைனிங் நம்ம கொடுக்கும்போது அந்த தலைமை ஆசிரியர்கள் being the captain of the ship of a school, அவங்க அங்கே போகும்போது அங்கே இருக்கின்ற டீச்சர்ஸ்க்கு அவங்க உட்காந்து கலந்துரையாட வேண்டும். உட்காந்து பேசி நம்முடைய பள்ளிக்கூடம் இது நம்மளுடைய ப்ரெமிசஸ், நம்மளை நம்பி வரக்கூடிய பிள்ளைகள் நாம் தான் இரண்டாவது பெற்றோர்களாக இருக்கின்றோம், இந்த பிள்ளைங்களுக்கான எல்லா விதத்திலுமான பாதுகாப்பை நாம தான் அளிக்க வேண்டும் என்கிற விதத்தில் அந்த ட்ரைனிங் இந்த இதில் நாங்கள் வந்து கண்டிப்பாக நாங்கள் பண்ணுறோம். இது இல்லாமல் ஜூன் மாதம் கல்வியாண்டு இப்போ எக்ஸாம் மோடில் இப்போ எல்லா பிள்ளைங்களும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஜூன் மாதம் கல்வியாண்டு வரும் பொழுது.